Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காரைக்குடி ஸ்பெஷல் பூண்டு குழம்பு. நான்வெஜ்ஜையே தூக்கி சாப்பிட்றோம் இந்த குழம்பு. அப்படி ஒரு ஆத்தென்டிக்காக செட்டிநாடு குவிசன் தான் பார்க்க போகிறோம். வாங்க, குழம்புக்கு ஒரு மண் சட்டியை எடுத்துக்கோங்க. மண் சட்டியில் இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டுமே சேர்த்துக்குங்க. ஆனால் இந்த ரெண்டுமே நல்ல ப்ரௌன் கலர் ஆகணும். ஆன பிறகு தான் நீங்கள் சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி ஃபோர் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் சேர்த்தா கூட தப்பே கிடையாது. நல்லாவே சின்ன வெங்காயமாக பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பிறகு ஒரு அஞ்சு டு ஆறு பச்சை மிளகா, கருவேப்பிலை கைக்கு வந்தது, பூண்டு பல் ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு பூண்டு பல். நான் வந்து நல்லா பெரிய பூண்டு பல்லாக சேர்த்துருக்கேன். ஒரு இருபத்தஞ்சு அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நல்லா நம்ம சேர்த்து வதக்கிப்போம். நல்லா உங்களுக்கு ப்ரௌன் ஆகணும். ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெங்காயம் நல்லா உங்களுக்கு வதங்கியிருக்கு. இப்போது இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும், மெயினாக அதுதான். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பண்ணுங்கள். இப்போ தக்காளி பழம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் தான் ஆட் பண்ணோம். அதுக்கு மேலே நம்ம தக்காளி பழம் ஆட் பண்ண தேவையில்ல. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி பழமும் நல்லா வதங்கணும். அதுக்காக நான் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வைக்கிறேன். ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னாலும் தக்காளி பழம் உங்களுக்கு நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம குழம்பு பொடி ஆட் பண்ணிக்கலாம். குழம்புத்தூள் மூன்று ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். வேறு வேறு எந்த பொடியும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. குழம்புத்தூளும் மல்லிப்பொடியும் நம்ம சேர்க்க போகிறோம். கரெக்டான பதத்துக்காக காரம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. மூன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மல்லிப்பொடி. கடைப்பொடி போடாதீங்க, வீட்லேயே அரைச்சி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இவங்கள நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வதங்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும் தக்காளி பழம் மிளகாத்தூள் ஸ்மெல்லெல்லாம். இப்போது ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வச்சுருக்கேன். புளியை நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு நம்ம ஆட் பண்ணிப்போம். புளி தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு மூணு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். குழம்பு இந்த குழம்பு பூண்டு குழம்பு தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா திக்காக இருக்கும். வத்த குழம்பு எப்படி நான் உங்களுக்கு ஆல்ரெடி ரெசிபி சொல்லியிருக்கேனோ அதே பதம் தான். பட் இது கம்ப்ளீட்டாக செட்டிநாடு குசினால் வேறு மாதிரி இருக்கும் இந்த குழம்பு டிஃப்ரெண்ட்டாக. பெருங்காயம் ஒரு ஸ்பூன் இவங்களை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொதிக்கட்டும். கொதிக்கிற டைமில் நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணிக்கணும் இந்த குழம்புக்காக. ரொம்ப சிம்பிளான பொடி தான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எண்ணெயே இடாமல் நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துடுது. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றிப்போம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் நெக்ஸ்ட்டு சேர்த்துப்போம். ஜீரகமும் அதே மாதிரி தான் ஆயிலே சேர்க்காம நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். டூ is to one தான். ரெண்டு ஸ்பூன் வெந்தயம்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம். இவங்களும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும். வந்த பிறகு பாருங்கள், ரெண்டுமே சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அஞ்சு டு ஆறு பூண்டு பல், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், வரமிளகாத்தூள். இவங்களையும் அரைச்சி எடுத்துப்போம். இப்போ குழம்பு கொதிச்சிட்ருக்கு. கொதிக்கிற குழம்புல நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மேலே சேர்க்காதீங்க, ரொம்ப சேர்த்திங்கன்னா கசுப்பு வந்துடும் குழம்பு. ஸோ கரெக்டாக பதமாக சேர்த்துக்குங்க. இந்த பொடி வந்து நீங்கள் எந்த காரக்குழம்பு விற்கிறீங்களோ, இதுமாரி தேங்காய் அரைச்சி விட்ட காரக்குழம்போ இல்லை தேங்காய் இல்லாமல் வத்த குழம்பு இல்லை மாதிரி விற்கிறீங்களோ, எல்லா குழம்புக்கும் ஒரு பொடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே வெந்தய பொடி ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்புக்கு. இப்போ இவங்கள சேர்த்துட்டு இப்போவே பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா திக்காக இருக்குது. இன்னும் நம்ம தேங்காவும் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிட்டோம் இல்லையா தேங்காய், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்ல. இது வந்து இந்த பூண்டு குழம்பு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வத்த குழம்பு மாதிரி தான் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் நீங்கள் ரைஸில் போட்டு சாப்பிட்டாலும் அமிர்தமாக இருக்கும். ஸோ அதனால் தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இவங்களையும் மூடி போட்டு வச்சு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெல்லம், அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். வெல்லமும் சேர்த்துட்டு உப்பு பதம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் இட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தாழ் கொத்தமல்லி தாழ் மேலே தூவி விட்டு மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். பத்து நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க தேவையில்லை. தாராளமாக ஆல்மோஸ்ட் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் நமக்கு கொஞ்சம் திக்கு பதம் தான் வரப்போகுது. பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அருமையான உங்களுக்கு பூண்டு காரைக்குடி குழம்பு ரெடி. காரைக்குடியில் இது ரொம்ப ஸ்பெஷலு. எஸ்பெஷலி செட்டிநாடு குவிசனில் நிறைய ஸ்பெஷல் இருக்கும். நான்வெஜ் தான் ரொம்ப ஸ்பெஷல்னு நினைப்பாங்க, பட் இல்லை, வெஜிடேரியனில் நிறைய ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச ரெசிபியெல்லாம் என்னோடய யூடியூப் சேனலில் நான் கண்டிப்பாக போடுறேன். எங்கள் மாமியாரும் வீட்டில் நிறைய சமைப்பாங்க செட்டிநாடு குவிசன். ஸோ அதில் இருக்க ரெசிபியை நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த குழம்பு பார்த்திங்களா, இந்த அளவுக்கு திக்கு பதம் வந்துடுது. உங்களுக்கு இதை விட தண்ணியாக கொஞ்சம் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. பட் எனக்கு இந்த குழம்பு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் வச்சுப்பேன். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை, கெட்டுலாம் போகாது உங்களுக்கு. வெளியிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். அது மண் சட்டியில் பண்ணும்போது ரொம்ப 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 அருமையாக இருக்கும். நான் வந்து ஒரு பவுலில் மாற்றி எப்போ இப்போ மத்தியானம் லஞ்சுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதியை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுடுவேன். ஸோ பாருங்கள், சூப்பரான குழம்பு ரெடி. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க.